வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் வந்து ஒரு 14 மாசத்துக்கு அப்புறமா ஆல் டைம் ஹை அப்படிங்கிற நம்பரை பிரேக் பண்ணியிருக்கு. குறிப்பா கடந்த 2 நாட்களா மார்க்கெட்லயும் ஒரு நல்ல ரேலி என்பதையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்டை இப்போ எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப நாளா நம்ம பேசின ஒரு விஷயம் தான். மார்க்கெட்ட பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ் அண்ட் எக்கானமி மட்டும் தான் பார்க்கணும். பட் நேச்சுரலா மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் அத மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்றவங்க ரொம்ப கம்மியான பேர் தான். மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, சென்டிமென்ட் பேஸ்ட் இன்வெஸ்ட்மென்ட் பண்றவங்க தான் நெறைய பேர். இப்போ லாஸ்ட் ஒரு நீங்க சொன்ன மாரி ஒரு 15 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு எக்கானமி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்கு. ஆனா சென்டிமென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வீக்கா இருந்தது. ப்ளஸ் ஒரு 15 மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நம்மளுடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடாகவும் இருந்தது. அதையும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்போ அந்த ஓவர் வேல்யூவேஷன் ஜோனுக்கு எப்பப்பெல்லாம் போதோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக மார்க்கெட் வந்து ஒரு சின்ன ஒரு தொய்வை ஏற்படுத்தும். ஆர் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா, டைம் கரெக்ஷன் கொடுக்கும். அஃப்கோர்ஸ் நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் கரெக்ஷனையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட 85,000 பாயிண்ட்ல இருந்தது 72,000 பாயிண்ட்டுக்கு வந்தது. பட் அதுக்கப்புறமா ரெக்கவர் ஆகி கிட்டத்தட்ட 80,000 பாயிண்ட்லேருந்து 85,000 பாயிண்ட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 6-7 மாசமாக வந்து ஒரே இடத்துல தான் இருந்திருக்கு. பட் இவென்ச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வேல்யூவேஷன் வந்து ஓரளவுக்கு is out ஆகும்போதும், ப்ளஸ் ஓவரால் குளோபல் சென்டிமெண்ட் வந்து is out ஆகும்போதும், ஜென்ரலாக மார்க்கெட் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான தயார் நிலையில் இப்போ வந்திருக்குன்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். ஸோ மெயினாக வந்து முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போர் வந்து அதாவது ரஷ்யா அண்ட் உக்ரைனோட போர் முடிவுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தை நடந்துட்டு, அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெடரல் ரிசர்வ்லேயும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய ஒரு ட்ரிகராக இருக்குது இப்போதைக்கு.
ஃபெட் ரேட் கட் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ கொஞ்ச நாளாவே ஃபெட் ரேட் கட் பண்ண பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இதனால மார்க்கெட்டுக்கு ஒரு டிரைவ் கிடைச்சிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை இவச்சுவலாவே மார்க்கெட் வந்து ஒரு 14 மந்த்ஸ்க்கு அப்புறம் இப்படி ரியாக்ட் பண்றது நம்ம ஒரு பாசிட்டிவ் தான், மார்க்கெட் வந்து இயல்பாக தான் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்?
இல்லை, கண்டிப்பாக மார்க்கெட் இயல்பாக தான் நடக்குது. ஆனால் அதுக்கு ஒரு ட்ரிகர் வேணும். அந்த ஒரு ட்ரிகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நியூஸ் ஐட்டம். அது வந்து போர் நிறுத்தமாக இருக்கலாம், இல்லை ஃபெடரல் விஷயமா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரிகர்ன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த காஸ் வந்து பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டோட ஃபண்டமெண்டல்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குது, வேல்யூவேஷன் வந்து கம்மியாயிட்டு இருக்குது. ஆனால் அதோடைய எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு காரணத்தினால தான் அந்த எஃபெக்ட் உண்டாகும். அந்த எஃபெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிகர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு.
அதே மாதிரி இப்போ நிஃப்டி வந்து டவுன்ஃபால் ஆகும்போதும் பேங்க் நிஃப்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ நிஃப்டியோட இந்த ரேலியில இல்ல மார்க்கெட்டோட இந்த ரேலியில என்ன செக்டர்ஸ்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு?
கண்டிப்பாக பேங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இது அதுவும் இப்போ லாஸ்ட் 1 இயர் கிடையாது, லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் நல்லா பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தோம். பட் ஆக்சுவலாக முதல் 2-3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் மூவ் ஆகலை. பட் இப்போ வந்து லாஸ்ட் ஒரு 2 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பேங்கிங் செக்டர் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து ஒரு முக்கியம்.
அண்ட் இதுக்கு முன்னாடி இருந்த IT sector அப்படியே உல்டாவாக வந்து மாறிருக்கு. அதாவது IT sector முன்னாடி கான்ட்ரிபியூஷன் இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக -20% இறங்கியிருக்கு. அஃப்கோர்ஸ் அது டைரக்ட் இம்பேக்ட் வித் யூஎஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளஸ் அந்த H-1B visa and இந்த இமிக்ரேஷன் பாலிசிஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிஸ்க்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழலில் இருந்தது. பட் இந்த ரேலியில் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் பேஸ்டு ரேலி தான். அதில் அஃப்கோர்ஸ் பேங்கிங் வந்து ஒரு முன்னாடி இருந்து வழி நடத்துது. இதில் லாஸ்ட்டு ஒரு 2-3 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ செக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து பெருசாக வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்காம இருந்த அந்த செக்டரும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்தது. லாஸ்ட் ஒரு 3-6 மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி சைட்லேருந்தும் நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்தது. நிறைய புது ப்ராஜெக்ட்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதும் வந்தது. மெயினாக லார்ஜ் பேங்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு கன்சாலிடேஷன் நடக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு புது உற்சாகத்தை எடுத்துன்னு வந்திருக்கு பிஎஸ்யூவில். ஸோ பிஎஸ்யூ ப்ளஸ் பேங்கிங் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து மார்க்கெட்டை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு.
மார்க்கெட்டோட அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது அந்த லிஸ்டர்ல இருக்கிற அந்த ஒரு 50 கம்பெனிஸ் இல்லை சென்செக்ஸ்ல இருக்கிற கம்பெனிஸ் வச்சு தான் மார்க்கெட் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஓவராலா இந்த மொமெண்டம் எல்லா ஸ்டாக்ஸ்லயும் நடந்திருக்கா, இல்ல எல்லா செக்டர்லயும் நடந்திருக்கா, இல்ல பர்டிகுலரா ஒன்று ரெண்டு ஸ்டாக்ஸ்ல மட்டும் நடக்கிற மொமெண்டம் தான் இந்த மாதிரி ஒரு ரேலியை கொடுக்குதா சார்?
இது வந்து ஓரளவுக்கு ப்ராட் பேஸ்டு ரேலின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கண்டிப்பாக இது வந்து சில ஸ்டாக்கில் மட்டும் கிடையாது. இப்போது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெறும் நிஃப்டி கம்பெனிகளில் இருக்கிற ஒரு 7 கம்பெனி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டே இருந்தது. மிச்சம் எந்த கம்பெனியுமே ஏறாமல் இருந்த ஒரு சூழல்லையும் இருந்திருக்கோம் நம்ம. பட் ஆனால் இந்த வாட்டி வந்து அந்த மாதிரி இல்லை. ஜென்ரலாக வந்து ஆல்மோஸ்ட் எல்லா செக்டர்லையுமே ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்குது, எக்ஸப்ட் ஃபார் ஐடி. ப்ராட்லி எல்லா செக்டர்லையுமே வந்து நல்ல ஒரு ரேலி வந்திருக்கு. அண்ட் கன்சம்ஷன், ஆட்டோ அது எல்லாத்துலேயுமே கூட ரேலி வந்துருச்சு. ஸோ இது வந்து ப்ராட்லி ஒரு நல்ல ஒரு ரேலி தான் இது.
மார்க்கெட்ல நமக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல ரிவைஸ் கொண்டு வந்ததா இருக்கட்டும், இல்லை ஜிஎஸ்டி இஷ்யூஸாக இருக்கட்டும், இது எல்லாமே மார்க்கெட்டை வந்து ஒரு அப் ட்ரெண்ட் நோக்கி கொண்டு போகும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். பட் இமீடியட்டா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஸோ இவ்வளோ டிலேயா நடக்குது அப்படிங்கும்போது இது சஸ்டெயின் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை ஒரு ஷார்ட் டைம்ல அப்படி நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நீங்கள் சொன்ன சேஞ்சஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் சேஞ்ச் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் இன் நேச்சர். ஸோ இப்போ இன்கம் டேக்ஸில் நான் உங்களுக்கு ஒரு சலுகை கொடுத்துட்டேன் அப்படின்னா அது ஜென்ரலாக வந்து வருஷ கணக்கில் வந்து தொடர்ந்துட்டு போகும். அதே மாதிரி இப்போ ஜிஎஸ்டியில் பண்ண ரேட் கட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாள் தொடர்ந்து போக போகுது. அப்போ மோஸ்ட் லைக்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் அந்த ஸ்டிராய்டு மாதிரி கிடையாது. இது ஒன் டைம் கிடையாது. இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் தான் இது. அப்போ அந்த ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கு வந்து அவங்களுடைய பிளானிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரெடிக்டபுளாக பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது ஹோப்ஃபுல்லி அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கரெக்டாக இருந்து கரெக்டான டிமாண்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு சஸ்டைனபிள் ட்ரெண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய.
மார்க்கெட்ல இப்போ நம்ம கடந்த வெள்ளிக்கிழமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ருப்பி வேல்யூ ரொம்ப வீக்கா இருந்ததை பார்த்தோம். ஹிஸ்டாரிக்கல்லா அந்த ஒரு டவுன்ஃபால் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது பங்குச்சந்தையில ரெஃப்ளெக்ட் பண்ணாதா? இந்த ருப்பி இவ்வளோ வீக்கா இருந்தும் கூட மார்க்கெட் எப்படி ஒரு ரேலியை காமிக்குது சார்?
இல்லை, ருப்பியும் வந்து நம்ம மார்க்கெட்டையும் டைரெக்டாக நம்ம வந்து லிங்க் பண்ண முடியாது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருப்பியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக வருஷத்துக்கு வந்து 3லேருந்து 4% வந்து டெப்ரிஷியேட் ஆகுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து மோர் ஆஃப் திடீர் ஒரு சென்டிமெண்ட்னால நடந்த ஒரு விஷயம் தானே தவிர, மற்றபடி ஆக்சுவலாக வந்து இப்போ ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்டர் வேல்யூடாக இருக்குது. ஏன் அண்டர் வேல்யூடாக இருக்குன்னா, லாஸ்ட் ஒரு 1 இயர், 1.5 இயர்ஸ், 2 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸோட இன்ஃப்ளேஷனுக்கும் இந்தியாவோட இன்ஃப்ளேஷனுக்கும் இருந்த கேப் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இப்போ யூஎஸோட இன்ஃப்ளேஷன் வந்து 2-3% இருக்குது, இந்தியாவோட இன்ஃப்ளேஷனும் 2-3% இருக்குது. அப்போ இந்த கேப் எப்பெல்லாம் குறையுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ருப்பியோட டெப்ரிசியேஷன் ஜென்ரலாக கம்மியாக இருக்கணும். பட் அஃப்கோர்ஸ் உலகத்தில் நடக்கிற நிறைய விஷயத்தினால இந்த ஒரு ஃபால் நடந்திருக்கு. பட் இவென்ச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்இஆர்னு சொல்லுவாங்க, அதாவது ரியல் எக்ஸ்சேஞ்ச் ரேட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதைப்படி நம்ம இப்போ கால்குலேட் பண்ணோம்னா ஆக்சுவலாக ரூபா வந்து சம்வேர் க்ளோஸ் டு 87, 88 ருபீஸில் இருக்கணும். பட் நேச்சுரலாக எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபண்டமெண்டலை நோக்கி மட்டும் வந்து பயணிக்காது. அப்பப்போ இந்த அப்ரேஷன் இருக்க தான் செய்யும். பட் இது ஒரு அப்ரேஷன் நான் புரிஞ்சுக்கிறதுக்கு வேல்யூவேஷன் நான் வந்து ட்ராக் பண்ணோம். அது வந்து கமாடிட்டியாக இருக்கட்டும், கரன்சியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டாக இருக்கட்டும், இந்த அப்ரேஷன் எனக்கு தெரிஞ்சாதான் வந்து இது வந்து ஷார்ட் டேர்மாக இருக்குமா இல்லை ஒரு சஸ்டெயின்டு டவுன் சைடு இருக்குமான்றது நான் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு கரன்சியை பொறுத்த வரைக்கும் இந்த இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நடந்திருக்கு. ஹோப்ஃபுல்லி கொஞ்சம் சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆச்சுனாலே நம்ம இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது திருப்பி ஒரு 88ஓ இல்லை 87க்கோ போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
இந்த கரன்சியோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் அப்படிங்கிறது எல்லா பிஸ்னஸையும் இம்பாக்ட் கொடுக்க போது, குறிப்பா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எழுதுறவங்க, யூஎஸ் பேஸ்டு கம்பெனிஸ் எல்லாம் ஒரு இம்பாக்டை கொடுக்க தான் போகுது. அப்படி இருக்கும்போது இது டைரக்டா மார்க்கெட்ல எந்த இன்ஃபுளுன்ஸும் பண்ணாதுன்னு எப்படி எடுத்துக்கலாம் சார்?
இல்லை, மார்க்கெட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதுன்னு நான் சொல்லுவேன். மீனிங் நான் சொல்ல வந்தது என்னென்னா, மார்க்கெட்டில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் ரெகுலராக நடக்கிற விஷயம் தான். இப்போது 88 ரூபா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 98 ரூபாய்க்கு போச்சுன்னா அது கண்டிப்பாக பெரிய இம்பாக்ட் இருக்கும். இப்போ 88லேருந்து 89, 20 வந்ததுன்னா இந்த பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா 1.5% சேஞ்ச் ஆயிருக்கு. அஃப்கோர்ஸ் அதுக்கும் சின்ன இம்பாக்ட் இருக்கும். பட் எப்போவுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து டூ சைட்ஸ் ஆஃப் the காயின்ற மாதிரி ஒரு செக்டர் வந்து அடி வாங்குச்சு அப்படின்னா இன்னொரு செக்டருக்கு வந்து அது பலனாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாக்டாக சொன்ன மாதிரி ருப்பி வீக்கன் ஆகும்போது அது இம்போர்ட்டுக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா உங்களுடைய விலை வந்து ஜாஸ்தியாகும். அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சாதகமாக அமையும். அப்போது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எக்கானமியில் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ரீஅட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ சில செக்டருக்கு இம்பாக்ட் இருக்கலாம், சில செக்டருக்கு லாபம் இருக்கலாம். But overall economic point of வியூவில் பார்க்கும்போது பெரிய அளவில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணாதுன்ற பாயிண்ட்லேருந்து தான் நான் சொல்கிறேன்.
மெட்டல்ஸ்ல இந்த ருபி வீக்கன் ஆனது மெட்டல்ஸ்ல எந்த மாதிரி இம்பாக்ட் இருக்கும்?
அதான் ருப்பி வீக்கன் ஆகும்போது கண்டிப்பாக வந்து கமாடிட்டிலையும் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் இருக்கும். ஏன்னா இப்போ கோல்டுன்னு எடுத்துப்போமே, இப்போ கமாடிட்டியில் மெயினாக மெட்டல்ஸ்ன்ற போது நம்ம பேசுகிறது வந்து கோல்டு பற்றி தான் பேசுகிறோம். கோல்டை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாக ருப்பி வீக்கன் ஆகும்போது கண்டிப்பாக இந்தியாவில் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் தான். ஸோ அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம பார்த்த என்டையர் கோல்டு இது வரைக்கும் பார்த்த ரேலியில் வந்து கோல்டும் ஏறி இருக்குது, அதே மாதிரி ருப்பியும் வீக்கன் ஆயிருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே வந்து இன்டர்நேஷ்னல் கோல்டில் இருக்கிற ரிட்டர்ன்ஸை விட இந்தியாவில் ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக கிடச்சிருக்கு இது வரைக்கும். எதனாலனா நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் கோல்டு சே ஒரு 10% அப்ரிஷியேட் ஆயிருக்கு, ருப்பி ஒரு 4% அப்ரிஷியேட் ஆயிருக்குன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 14% ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. அதுவே குளோபலி நீங்கள் டாலரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 10% தான் ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். ஸோ அந்த ட்ரெண்டு இது வரைக்கும் நடந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்டு பெரிய அளவில் ப்ளே அவுட் ஆயிருக்கு. இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 88 to 89 rupees வந்ததில் கண்டிப்பாக ஒரு சின்ன இம்பாக்ட் வந்து கோல்டு ப்ரைஸஸாக நமக்கு தெரியும். இன்ஃபேக்ட் கோல்டு வந்து லாஸ்ட் ஒரு மாதமாக வந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்குது. இன்ஃபேக்ட் ஈக்விட்டி மார்க்கெட்டை விட ரொம்ப வாலட்டைலாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து தங்கம் வந்து ரொம்ப சேஃபான அசெட் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஷார்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா எல்லா அசெட்டுமே இந்த மாதிரி வாலட்டிலிட்டி காமிக்கும். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸப்ஷனல் பீரியட்னாலும் இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் இது வந்து ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் கரண்ட்லி கோல்டை பொறுத்த வரைக்கும். I think அது ஆல்ரெடி ப்ரைஸில் ப்ளே அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபெட் ரேட் கட் பத்தி பேசுவோம். அது மார்க்கெட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கொடுத்துருக்கு, மார்க்கெட் எப்படி புஷ் பண்ணிருக்கு அப்படின்னு. ஸோ ஃபெட்ல எப்படி ஒரு ரேட் கட் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோமோ அதே மாதிரி ஆர்பிஐயும் ஒரு ரேட் கட் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு ஆர்பிஐ கவர்னர் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை ஒரு ரேட் கட் நடந்தது அப்படின்னா அது மார்க்கெட்டை இன்னும் புஷ் பண்ணுமா, இல்ல அது மார்க்கெட்ல எந்த மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும்?
இல்லை, ரேட் கட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு சிக்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து காஸ்ட் ஆஃப் மணி வந்து கம்மியாகும். காஸ்ட் ஆஃப் மணி கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற பிஸ்னஸோட மார்ஜின்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அது வந்து one of the best situation. Plus நம்ம ஆல்ரெடி நம்ம டிமாண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி அண்ட் இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகி இன்னொரு பக்கம் மார்ஜினும் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு one of the best time மாதிரி. ஸோ ரேட் கட் ஃபர்தராக ஆச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு செய்தி தான்.
அப்புறம் இன்வெஸ்டர் வந்து அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிக்கணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ இன்னும் பாசிட்டிவா போகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஒரு இன்வெஸ்டர் இந்த மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
இல்லை, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டர் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே ரொம்ப பக்கத்துல இருந்து போய் பார்த்தா ஆக்சுவலாக ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மேபி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அன்னெசரி நாய்ஸ் எல்லாம் எலிமினேட் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் நம்ம திரும்ப திரும்ப நம்ம நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்கோம். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து நிஃப்டியாக இருக்கட்டும், இல்லை சென்செக்ஸாக இருக்கட்டும், இல்லை மிட் கேப்பாக இருக்கட்டும், இல்லை பேங்கிங் இண்டெக்ஸாக இருக்கட்டும், மோஸ்ட்லி ஜென்ரலி ஒரு 5 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நல்ல ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு க்ரோயிங் எக்கானமியில் இருக்கிறனால க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் the sector நடக்கிறனால கண்டிப்பாக வந்து ஒரு நீங்கள் உங்களுடைய ஹாரிசானை வந்து கொஞ்சம் எலாங்கேட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி ரொம்ப பெட்டராக இருக்கும். ரொம்ப ஷார்ட், அதாவது ரொம்ப பக்கத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கூட வந்து நம்மளுக்கு வந்து பேனிக்கை க்ரியேட் பண்ணும். ஸோ இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் எப்போ மார்க்கெட் ஒரு ஆல் டைம் ஹையை ஜென்ரலாக கடக்குதோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 7லேருந்து 10% ஜென்ரலாக ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இது வந்து அடிக்கடி நடக்கிற விஷயம்தான். அண்ட் எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அது சஸ்டைனபிளாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நிறைய குளோபல் ரிசர்ச் கம்பெனிஸ்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸுக்கு டார்கெட்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஸோ இங்கேருந்து வந்து ஒரு 15லேருந்து 20% மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பும் இருக்குது. அண்ட் எப்போவுமே டெக்னிக்கலாக வந்து ப்ரீவியஸ் ஹையை மார்க்கெட் உடச்சி மேலே போச்சுன்னா ஜென்ரலாக we will see further rally. அதுக்கான வாய்ப்பு ப்ளஸ் இருக்கிற சூழ்நிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக மாறிக்கிட்டு வருது.
மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல போகும்போது இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா கன்சிடர் பண்ணிக்கோங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். ஸோ மார்க்கெட்ல ஒரு ரேலி நடக்குது, மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் இப்போ இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா இருக்குமா?
இல்லை, ஸோ இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமான்றதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர் எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ நாள் இந்த பணத்தை வந்து வச்சுக்க முடியுன்றதை வச்சு தான் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணணுமா வேணாமான்றதை யோசிக்க முடியும். ஸோ ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் இது லாங் டேர்ம் அசெட். நீங்கள் இன்னைக்கு போட்டு ஒரு வருஷத்தில் பணத்தை எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சான்ஸ் எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஆனால் இன்னைக்கு போட்டு நான் இன்னும் ஒரு 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ இருக்க போகிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த லெவல்லையும் மார்க்கெட்டை வாங்கலாம், இறங்குச்சுனாலும் வாங்கலாம், இங்கேருந்து இன்னும் 5% மேலே போனாலும் வாங்கலாம். ஸோ ஒன்று நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட், மூணாவது உங்களுடைய டைம் ஃப்ரேம். இந்த மூணும் ஓரளவுக்கு வந்து அந்த அசட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் வாங்கலாம்.
அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசும்போது எப்பவுமே வேல்யூவேஷன்ங்கிற வார்த்தையும் நம்ம தொடர்ந்து கவனிக்க முடியுது. இப்போ மார்க்கெட் வந்து ஒரு ரேலி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ரேலியில இருக்கிறதுனாலே மார்க்கெட்டை ஓவர் வேல்யூட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்ல இந்த வேல்யூவேஷனை ஒரு இன்வெஸ்டர் எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
வேல்யூவேஷனை புரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ், அந்த பிஇ ரேஷியோன்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த ஒரு ரேஷியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே போதும். ஏன்னா நம்ம ஜென்ரலாக பொதுவாக நம்ம ட்ராக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்செக்ஸையோ இல்லை ஒரு நிஃப்டியோ ட்ராக் பண்ணுறோம். அதோட சேர்த்து நீங்கள் பிஇயும் நீங்கள் வந்து ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் 85,000 புள்ளிகள் சே ஒரு 15 மாதத்துக்கு முன்னாடி இருந்த பிஇ வேற, அதே 85,000 புள்ளிகள் இன்னைக்கு இருக்கிறது வேற. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28, 29 டைம்ஸ் இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21, 22 டைம் இருக்குது. அப்போ தான் 85,000ன்றது ஒன்றும் இல்லைன்னு நமக்கு புரியும். இது எப்படின்னா வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 ரூபாவோட மதிப்பு வேற, இன்னைக்கு அதே 10,000 ரூபாவோட மதிப்பு வேற. ஏன்னா நேச்சுரலாக வந்து இறங்கியிருக்கும். அதே மாதிரி பிஇ ரேஷியோவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிகளோட ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது மார்க்கெட் மேலே போனாலும் பிஇ ரேஷியோ அதே அளவுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஏர்னிங்ஸை பொறுத்து தான் வந்து பிஇ ரேஷியோ. ஸோ ப்ரைஸ் மட்டும் பார்க்கறதுக்கு பதிலாக ப்ரைஸையும் ஏர்னிங்ஸையும் சேர்த்து பார்க்கறது தான் பிஇ ரேஷியோ. ஸோ அதனால மேபி இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அடுத்த கட்டத்துக்கு மேபி சில பேர் ஆல்ரெடி பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். பார்க்காதவங்க கண்டிப்பாக இண்டெக்ஸை மட்டும் பார்க்காம இண்டெக்ஸோடு சேர்த்து பிஇ ரேஷியோவும் பார்த்தா அவங்களுடைய கிளாரிட்டி வந்து இன்னும் பெட்டராக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வேல்யூவேஷன் வந்து நம்ம மைண்டில் வச்சே ஆகணும். ஏன்னா வேல்யூவேஷனை நம்ம புரிஞ்சிக்காம இன்வெஸ்ட் பண்ணோம்னா தான் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இறங்கும் போது நம்மளால ஏன் இறங்குதுன்னு தெரியாது. சம்டைம்ஸ் அந்த இடத்துல போய் நம்ம துரத்தி வாங்கும்போது இன்னும் ஃபர்தராக இறங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இப்போது ஆஸ் we speak வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்விடியா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஓவர் வேல்யூடாக இருந்தது. அதை வந்து நிறைய இதில் வந்து சொல்லிகிட்டே இருந்தோம். பட் ஆனால் அது தொடர்ந்து ஏறிட்டே தான் போச்சு. பட் அந்த மாதிரி ஏறிட்டே போகும்போது அந்த ஏர்னிங்ஸில் வந்து ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பெரிய அளவில் கரெக்டாகும். ஸோ மார்க்கெட்டுக்கும் அதே தான். ஸோ ஒரு கம்பெனிக்கும் வேல்யூவேஷன் இம்பார்ட்டன்ட், மார்க்கெட்டுக்கும் வேல்யூவேஷன் இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்டர் வந்து வெறும் சென்செக்ஸை மட்டும் பார்க்காம இல்லை வெறும் நிஃப்டியை மட்டும் பார்க்காம அதோடைய வேல்யூவேஷனோட சேர்த்து பார்த்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு இன்ஃபார்ம் டிசிஷன் எடுக்க முடியும்.
இது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரா இருந்தா கூட அவங்க வேல்யூவேஷன்ஸ் பத்தி தான் கவலைப்படணுமா சார்?
அதான் எல்லாமே டைம் ஃப்ரேம் தான். ஆக்சுவலி நீங்கள் வந்து நீங்களே ஒரு டிஐஒய் இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேல்யூவேஷன் தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு ட்ரஸ்டட் அட்வைசர் கிட்ட இருக்கீங்க, இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கீங்கன்னா ஜென்ரலாக அவங்க ஆல்ரெடி அதை பார்த்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அலோகேஷன் கொடுப்பாங்க. ப்ளஸ் வேல்யூவேஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 வருஷம் இருக்குன்னா இந்த வேல்யூவேஷன் வந்து 22ல் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, 23ல் வாங்கினாலும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா 22ல் எப்போ இருக்கும், 23ல் எப்போ இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்போது சீப்பாக இருக்கும்போதெல்லாம் வாங்கிட்டே வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெட்டராக இருக்கும். அதுக்கு தான் SIP-ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவோம். It does not mean அது வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் இந்த வேக்ரிஸ் ஆஃப் மார்க்கெட்டெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து எலிமினேட் பண்ணிடும். ஏன்னா நீங்கள் வந்து 21 இருக்கும்போது வாங்கியிருப்பீங்க, 18 இருக்கும்போதும் வாங்கியிருப்பீங்க, 24 இருக்கும்போதும் வாங்கியிருப்பீங்க. சம்வேர் ஒரு ஆவரேஜிங் நடந்துடும். ப்ளஸ் லாங் டேர்ம்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப வேல்யூவேஷனை வந்து பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களால் டிசிஷனே எடுக்க முடியாது. ஸோ ஐடியலி நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, சரி ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு இந்தியாவோட இப்போ இருக்கிற 4 ட்ரில்லியன் வந்து 8 ட்ரில்லியன் ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் பிலீவ் பண்ணீங்கன்னா அப்போது கண்டிப்பாக வேல்யூவேஷன் வந்து அதாவது மார்க்கெட்டோட ஸ்கோப் ஆஃப் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் இந்த இடத்துல கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டராக இருந்தாலும் கொஞ்சம் வேல்யூவேஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக நல்லது.
மார்க்கெட்டோட ஒரு ரேலி நடக்குது, அப் ட்ரெண்ட்ல இன்வெஸ்டர் அதை எப்படி அப்சர்வ் பண்ணணும், மார்க்கெட்ல ஆக்சுவலா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much.
Thank you.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.